நீங்கள் சிந்திய கண்ணீரும் நீங்கள் பட்ட துன்பங்களும் மனிதனுக்கு வேண்டுமானால் அது வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உன்னை படைத்த அல்லாஹ்வுக்கு தெரியும் அதனுடைய வலி என்னவென்று. கவலையை விடுங்க, அல்லாஹ் உங்களோடு தான் இருக்கிறான். விரைவில் உங்களுடைய பிரார்த்தனைக்கு அவன் பதிலளிப்பான். அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்தையும் அழகாக்குவான் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் உறங்க மாட்டான். உறங்கக்கூடிய தேவை அவனுக்கு கிடையாது. அவன்தான் தராசை உயர்த்துகிறான், அவன்தான் தராசை தாழ்த்துகிறான். இரவுடைய அமல்கள் பகலுக்கு முன்னால் சென்று விடுகிறது, பகலுடைய அமல்கள் அவனிடத்திலே இரவுக்கு முன்னால் சென்று விடுகிறது. அல்லாஹு அக்பர். அவனை மறைக்கக்கூடிய திரை வெளிச்சம். யார் அந்த வெளிச்சத்தை இழுப்பானோ அல்லது திறப்பானோ அவனுடைய வெளிச்சம் படும் இடமெல்லாம், அவன் பார்வை எட்டி இருக்கக்கூடிய இடமெல்லாம் அந்த வெளிச்சத்தால் சுட்டரிக்கப்பட்டுவிடும். அவனுடைய ஹிஜாப் நூர், அந்த நூரை திறந்தால் அவனுடைய பார்வை எட்டும் தூரம் அளவுள்ள அந்த எல்லை அளவிற்கு அந்த வெளிச்சம் அனைத்தையும் சுட்டரித்து விடும். அல்லாஹு அக்பர்.
வெள்ளிக்கிழமை நாள் வந்தால் அந்த நாளில் இபாதத்து அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள். அந்த நாளில் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் ஒரு அடியான் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா உடனே ஏற்று அவர்களுக்கு பதில் சொல்கிறான் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஜுமாவுடைய நாளில் நம்மில் எத்தனை பேர்கள் அந்த ஜுமாவுடைய தொழுகையை தொழுகிறோம்? ஜுமாவுடைய நாளில் ஜுமாவுடைய தொழுகையை புறக்கணிக்கக்கூடிய மக்கள் உண்டு. ஜுமாவுடைய நாளில் இமாம் தொழுகை நடத்துகிற பொழுது வருகிற மக்கள் உண்டு. ஜுமாவுடைய நாளில் வந்து பள்ளியில் உறங்குகிற மக்கள் உண்டு. ஜுமாவுடைய நாளில் பொடும்போக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் உண்டு. ஆனால் நம்மை தவிர ஐந்தறிவு இருக்கிற எல்லா உயிர் ஜீவராசிகளும் அது இந்த வாரமாக இருக்குமோ, அது இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்குமோ, இந்த வெள்ளிக்கிழமையோடு உலகம் அழியுமோ, காதை சூரிய உதயம் வரை கூர்மையாக்கி இந்த பூமியை நோக்கி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது எல்லா உயிர் ஜீவராசிகளும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பர்களே,
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொன்னார்கள். எந்த ஒரு முஸ்லிமை அல்லாஹ் சோதித்தாலும் அவர் சொல்லட்டும் அல்லாஹ் கூறிய வார்த்தையை, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறிவிட்டு ஒரு துஆவை ஓதட்டும். யா அல்லாஹ், இந்த சிரமத்தை என்னுடைய வாழ்விலிருந்து நீக்கிவிடு, இதை விட சிறந்த ஒன்றை, நீ எடுத்ததை விட சிறந்த ஒன்றை எனக்கு கொடுத்து விடு என்ற துஆவை ஓதுமாறு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உம்மு சலமா அவங்களுடைய கணவர் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு மரணித்து விட்டார்கள். உம்மு சலமா அவர்கள் சொன்னார்கள், அபூ சலமாவை அல்லாஹ் எடுத்து விட்டான், அபூ சலமாவை விட சிறந்தவரையா அல்லாஹ் எனக்கு கொடுக்க போகிறான் இந்த துஆவின் அடிப்படையில் என்று கேட்டார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ் யாரை கொடுத்தான்? அபூ சலமாவை விட சிறந்தவர் இந்த பூமியில் இல்லை என்று அவராக நினைத்தார்கள். அல்லாஹ் கொடுத்தான். இந்த உலகத்திலேயே அவரை போன்று சிறந்த மனிதர் யாரும் இல்லாத முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சொர்க்கம் யாருக்கு?
யார் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அழைக்காமல் தௌஹீதில் உறுதியாக இருந்தார்களோ, யார் அல்லாஹ் கடமையாக்கிய தொழுகையில் உள்ளச்சத்தோடு தொழுது வந்தார்களோ, யார் இரவுடைய நேரங்களில் அல்லாஹுவை நின்றும் சுஜூதில் இருந்தும் வணங்கினார்களோ, யார் அல்லாஹுடைய பாதையில் அல்லாஹ் கடமையாக்கிய ஜக்காத்தை முறையாக சரியாக பேணி காலம் தவறாமல் நிறைவேற்றினார்களோ, யார் கஷ்டத்திலும் துன்பத்திலும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தார்களோ, யார் தங்களுடைய கற்பை பாதுகாத்தார்களோ, யார் விபச்சாரத்திலிருந்து விலகி வாழ்ந்தார்களோ, யார் அல்லாஹ் சேர்த்து வாழ கூறிய உறவுகளை சேர்த்து வாழ்ந்தார்களோ, அவர்களுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயாரித்து
Download ShareChat.
குறிக்கோள் இல்லாமல் படைத்து விட்டான் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? வஅன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நீங்கள் என்னிடத்திலே மீண்டும் கொண்டு வரப்பட மாட்டீர்களா என்று குர்ஆன் கேட்கிறது. உங்களை இறைவன் ஒரு நோக்கத்தோடு படைத்திருக்கிறான். வாழ்ந்து உண்டு கழித்து மரணிப்பதற்கு அல்ல இந்த வாழ்க்கை.
அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். 5 வார்த்தை சொல்ல போகிறேன். அந்த அஞ்சுமே ரொம்பவும் முக்கியமானது. அல்லாஹ் அந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல எவ்வளவு பூரிப்படைகிறான், அவனுடைய ஆனந்தம் எவ்வளவு கூடுகிறது என்பதை நாம் ஹதீதுகளிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. சொல்ல போனால் இந்த வார்த்தைகள் கூட நம்முடைய நிலையை மாற்றி அல்லாஹுவின் நெருக்கத்தை பெற்று நாளை மறுமையிலே உயர்ந்த சொர்க்கம் கிடைப்பதற்கு இதுவே கூட காரணமாக ஆகிவிடலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த வார்த்தையை சொன்னோன்னு அல்லாஹ் சொல்றானா, சதகா அப்தி, என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான். ஆமாம், எனக்கு இணை யாரும் இல்லை உலகத்திலே, நானே பெரியவன் என்று அல்லாஹ் சொல்றான். அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹ, அல்லாஹ்வை தவிர உலகத்தில் வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன். இந்த வார்த்தையை சொன்ன உடனே அல்லாஹ் மறுபடியும் சந்தோஷப்படுறான். ஆமா, என் அடியான் உண்மையை சொல்றானே, மிகச்சரியானதை சொல்றானே அப்படின்னு. மூணாவது வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹு லா ஷரீக லா, அல்லாஹ்வை தவிர உலகத்திலே வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை, அவனுக்கு இணை துணை என்று எவரும் கிடையாது. இதை சொன்ன உடனே அல்லாஹ்விற்கு மகிழ்ச்சியானா, சந்தோஷமானா, சந்தோஷம். அப்படி என் அடியான் எந்த அளவுக்கு என்னை உள்வாங்கி வச்சிருக்கான், என்னை எந்த அளவுக்கு அவன் புரிஞ்சு வச்சிருக்கான், உண்மையிலே எனக்கு இணையோ துணையோ யாருமே கிடையாது என்று அல்லாஹ் சொல்றான். நாலாவது வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து.
நீ பாவம் செய்தாயா? பாவியாக உலகத்திலே வாழ்ந்தாயா? குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, என்னிடத்தில் ஓடி வாருங்கள், நான் உங்களை மன்னிக்கிறேன், நான் உங்களை மன்னிக்கிறேன். என்னுடைய மன்னிக்கும் தன்மையில் அவநம்பிக்கை கொள்ளாதீர்கள்.
நீங்கள் உறுதிபட நில்லுங்கள், என்னுடைய ரப் என்னை மன்னிப்பான், நான் செய்த பாவத்திற்கு என்னுடைய ரப் என்னை கைவிட மாட்டான், நான் அவனுடைய அடிமை, நான் சைத்தானுடைய தூண்டுதலினால் ஏதாவது பாவம் செய்தால் என்னுடைய ரப் என்னை மன்னிப்பான், என்னுடைய ரப் என்னை கைவிட மாட்டான், நிச்சயம் அந்த ரப்பிடத்திலே நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று உறுதிபட இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்கிறான் அல்லாஹ். அப்படி நீங்கள் அல்லாஹ்
எந்த கட்டத்திலும் நம்முடைய மனைவியை நாம் விட்டுக் கொடுக்க கூடாது. எந்த கட்டத்திலும் நம்முடைய கணவரை நாம் விட்டுக் கொடுக்க கூடாது. கணவன் வீட்டுல மனைவியை பத்தி சொல்லுவாங்க, இவ அப்படி இருக்கா இப்படி இருக்கா, அதை செய்யறா இதை செய்யறா, சரியா வேலை செய்ய மாட்டாங்க, என்னெல்லாமோ சொல்லுவாங்க. அந்த இடத்துல மனைவியை விட்டு கொடுத்து கணவன் பேசிடக்கூடாது. மனைவி வீட்டுல சொல்லுவாங்க, உன்னுடைய மாப்பிள்ளை இப்படி இருக்காரு, சரியா தொழில் செய்ய மாட்டாரு, அப்படி செய்யறாரு இப்படி செய்யறாரு, பல குறைகள் வரும். அந்த இடத்துல மனைவி தன்னுடைய கணவன் விட்டு கொடுத்துடக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காத வாழ்க்கை எப்போது இருக்குமோ அந்த உறவில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். அந்த உறவில் அல்லாஹ் தஆலா நேசத்தையும் பாசத்தையும் ஒரு வலுவான ஒரு உறவாக அல்லாஹ் தஆலா ஆக்குவான். என்னைக்கு கணவன் மனைவியை பத்தி விட்டு கொடுத்து அவர் அப்படித்தான் அப்படின்னு பேசுறாங்களோ, என்னைக்கு மனைவியை கணவன் விட்டு கொடுத்து அவ அப்படித்தான் அப்படின்னு பேசுறாங்களோ, அன்னைக்கு அந்த உறவுல விரிசல் வந்துரும். அந்த நேசமும் பாசமும் இருக்கவே இருக்காது.
ஆனால் ஒன்றை மறந்து விடாதீர்கள், அதுதான் நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பயத்திற்கும் மருந்து. வலா தனியா ஃபீ திக்ரி, என் நினைவிலிருந்து விலகி விடாதீர்கள் ஒரு காலம். என்னை பயப்படுங்கள், இந்த உலகமெல்லாம் உங்களை பயப்படும். என்னை பயப்படாமல் உலக காரியங்களையும் வஸ்துக்களையும் எதிர்காலத்தையும் நஷ்டங்களையும் இழப்புகளையும் பயந்து கொண்டிருந்தால், என்னை மறந்து விட்டால் உங்களுடைய வாழ்வு முழுக்க இருளாலேயே சூடப்படும். இறைவனை பயப்படுபவர்களுக்கு எல்லா வழிகளும் எளிதாகும், இறைவனை மறப்பவர்களுக்கு எல்லா வழிகளும் இறுக்கமாகும். சிரமம், கஷ்டம், பிரச்சனை, கவலை இதுவெல்லாம் வாழ்வை நிரப்பும் போது எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரே விஷயம் ஏதாவது ஒரு பெரிய அதிசயம் நிகழ்ந்துராதா அப்படிங்கிறது தான். ஆனா ஒரு பெரிய அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய கருவியை நம்ம இடத்துல வச்சுக்கிட்டு நம்ம எங்கேயோ தேடிட்டு இருக்கோம். தொழுகை. தொழுகை வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அதிசயங்களை கொண்டு வரும். பிரச்சனைகள், கவலைகள், நோய் எதுவா இருந்தாலும் ஒரு நொடியில இந்த தொழுகை மாற்றி அமைக்கும். இறை தொடர்பு மட்டுமே அந்த அதிசயத்தை கொண்டு வரும். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு நபிமொழியை, எந்த ஒரு முஸ்லிமுக்கும் அல்லாஹ் ஒரு சிரமத்தை கொடுத்தால், ஒரு நோயை கொடுத்தால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரத்திலிருந்து இலைகள் உதிர்வதைப் போல அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்காமல் இருப்பதில்லை அப்துல்லா இப்னு மஸ்ஊதே என்று. சுப்ஹானல்லாஹ். வாழ்க்கையில் சிரமம் ஏற்படுகிறதா? இந்த ஹதீஸை நினைத்து பார்த்துக் கொள்ளுங்கள்.
நோயால் அவதிப்படுகிறீர்களா? இந்த ஹதீஸை நினைத்து பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய கண்காணிப்பில் நீங்கள் இருக்கிறீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய சிரமங்களை நீக்குவான், உங்களுடைய பாவங்களை அழிப்பதன் மூலமாக. இறைவசனம் ஒண்ணு சொல்லுது, நீங்க ஒரு விஷயத்தை வெறுப்பீங்க, அது உங்களுக்கு சிறந்ததா இருக்கும். நீங்க ஒரு விஷயத்தை நல்லதுன்னு நினைப்பீங்க, அது உங்களுக்கு தீயதா இருக்கும். இறைவன் தான் அறிந்தவன், நீங்க அறியாதவர்கள் தான். ஆமா, இறைவனுக்கு தான் தெரியும், நமக்கு எதுவுமே தெரியாது. அவனுக்கு தான் தெரியும் நம்ம வாழ்க்கையில யாரை துணையாக்கணும்னு சொல்லி. அவனுக்கு தான் தெரியும் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டம், கவலை, நோய் எப்ப நம்மளை விட்டு போகணும்னு சொல்லி. நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது எல்லாமே எல்லாம் சரியான நேரத்துல இறைவன் நாடுறபடி நடக்குங்கிற விஷயத்தை மட்டும்தான்.
புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் அல் பிதாயா வன் நிஹாயாவில் எழுதுகிறார்கள், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அமீருல் முஃமினீன் ஃபில் ஹதீஸ் 3 லட்சம் ஹதீஸ்களை மனப்பாடம் செய்து 7397 ஹதீஸ்களை சஹீஹ் புகாரிலே பதிவு செய்து வைத்து 13,000 14,000 கிலோமீட்டர் இந்த உலகத்திலே சுற்றித் திரிந்து பல உஸ்தாதுமார்களை ஆசிரியர்களை சந்தித்து இந்த உலகத்தில் அமீருல் முஃமினீன ஃபில் ஹதீஸ், ஹதீஸிலே முஃமின்களுக்கு தலைவர் என்ற பட்டத்தோடு இமாம் முஸ்லிமினுடைய ஆசிரியராக இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல், இமாம் சுன்னா 10 லட்சம் ஹதீஸ்களை மனப்பாடம் செய்த இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பலுடைய மாணவராக வாழ்ந்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்கள். அவர்களுடைய மிகப்பெரிய பிரார்த்தனை என்ன தெரியுமா? யா அல்லாஹ், முஹம்மது இப்னு இஸ்மாயில் அல் புகாரி ஆகிய நான் உன்னை சந்திக்கிற பொழுது இந்த உலகத்தில் யாரும் எனக்கு எதிராக உன்னிடம் வந்து யா அல்லாஹ் புகாரி என்னை பற்றி அவதூறு சொல்லிவிட்டார், என்னை பற்றி புறம்பேசி விட்டார், எனக்கு அநியாயம் செய்து விட்டார் என்று சொல்லி என்னிடம் என்னை பற்றி உன்னிடம் வந்து சொல்லி என்னுடைய நன்மைகளை பறித்து விடுகிற அளவுக்கு என்னை ஆளாக்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளை மறுமையில் எனக்கு எதிராக யாரும் உன்னுடைய நீதிமன்றத்தில் வந்துவிடக் கூடாது யா அல்லாஹ், என்னை பாதுகாத்திரு என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அதிகமாக பிரார்த்திப்பார்கள்.
தாயினுடைய வளர்ப்புக்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு நல்ல தாயினுடைய வளர்ப்புக்கு அடையாளம் தன் மனைவியிடத்தில் அந்த வளர்ப்பு பிரதிபலிக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு தாய் தன் மகனை சரியாக வளர்த்திருந்தால் தன் மனைவியை நல்ல முறையில் வைத்து காப்பாற்றுவான் ஒரு ஆண். ஒரு தாய் தன் மகனை சரியாக வளர்க்கவில்லை என்றால் தன் மனைவியை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு கேவலமான ஜென்மமாக அவன் இருப்பான் என்று அரபு கவிஞர்கள் சொல்லுவாங்க. அப்போ மனைவி இடத்துல சரியா இருந்தா அவனுடைய தாய் அவனை நல்லா வளர்த்திருக்கான்னு அர்த்தம். மனைவி இடத்துல கெட்டவனாக மோசமானவனாக இருந்தா அவன் தாய் அவர்களை சரியா வளர்க்கலை என்று அர்த்தம்.
Download ShareChat.
சகோதர சகோதரியை காதுகளை செவிதாழ்த்தி கேட்டுக்கொள். விபச்சாரத்தை விட, திருட்டை விட, கொலையை விட, வட்டியை விட, தாய் தந்தைக்கு மாறு செய்வதை விட, அவதூறு ஒரு கற்புள்ள பெண் மேல் சுமத்துவதை விட, இன்னும் கொடிய குற்றங்கள் என்று உலகத்திலே எத்துணை குற்றங்கள் இருக்கிறதோ அத்துணை குற்றங்களை ஒரு தட்டில் வைத்தாலும் தர்க்குஸ்ஸலா தாரிக்குஸ்ஸலா, தொழுகையை விடக்கூடிய தொழுகையை விட்ட ஒரு குற்றத்தை இன்னொரு தட்டில் வைத்தால் தொழுகையை விட்ட குற்றம்தான் மேலானது. உலக தேவைக்காக, உலகத்தின் ஆசாபாசத்திற்காக, உலகத்தின் செல்வத்திற்காக ஹய்யா அல்லாஹு அக்பர் என்று அழைக்கப்படும். மூழ்கி இருப்பான், பிடிவாதமாக இருப்பான், அல்லாஹுவை மறந்து, அல்லாஹ்வின் அழைப்பை மறந்து. மரண தருவாயை அடைவதற்கு முன்னால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதத்தை ஒரு மனிதன் மொழிந்து விட்டால் அவன் செய்த எத்துணை ஷிர்காக இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். யார் தௌபா செய்து ஈமான் கொண்டு அல்லாஹுவை நல்ல அமல்களை நோக்கி நல்ல அமல்களை செய்து வருவாரோ, அல்லாஹ்விடத்தில் திரும்புவாரோ, அவர் செய்த பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யுபத்திலுல்லாஹ், அதை அப்படியே மாற்றி விடுவான். செய்யாத்திஹிம் ஹஸனாத், நன்மைகளாக.
ஒன்றை இழந்துதான் ஒன்றை நீ பெற வேண்டும் என்றால் அதை இழந்துதான் ஆக வேண்டும். ஒரு கதவு மூடினால் தான் இன்னொரு கதவு திறக்கும் என்றால் அந்த கதவு மூடப்பட்டுதான் ஆக வேண்டும். ஒரு உறவு உன்னை விட்டு சென்று இன்னொரு உறவு வர வேண்டும் என்றால் அந்த உறவு உன்னை விட்டு சென்றுதான் ஆக வேண்டும். ஒரு செல்வத்தை இழந்து இன்னொரு செல்வம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அந்த செல்வத்தை நீ இழந்துதான் ஆக வேண்டும். இப்படி இந்த உலக வாழ்வில் இறைவன் அமைத்தது எல்லாம் எமக்கு நலவுக்காகத்தான். இதை அறியாத மனிதர்களாகத்தான் நாம் வாழ்ந்து